Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Thiyanas entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் குலதெய்வம் குருந்தாருடையார் கோயிலினுடைய வருடாபிஷேகத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதுதாங்க எங்கள் குலசாமி கோயில். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பரமக்குடிலேருந்து ராம்நாடு போகிற வழியில் இருக்குது. சத்திரக்குடி பக்கத்தில் எஸ் காரைக்குடிங்கிற இடத்துல தான் இருக்குது எங்கள் குலதெய்வம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக ராத்திரியில் மின் விளக்குகளோடு அந்த கோபுரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எங்கள் குலதெய்வம் உடைய கோயிலினுடைய மின் அலங்காரம் எல்லாம் எப்படி ஜொலிக்குதுன்னு பாருங்கள். இது வந்து சனிக்கிழமை ஜூன் ஒன்றாந்தேதி நடந்த நிகழ்வு இது. இங்கே பாருங்கள், இவர் தாங்க எங்கள் ஐயா குருந்தாருடையார். அங்கே உள்ளே வந்து நம்ம யாக பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குருந்தார் ஐயாவுக்கு ஆராதனைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள்லாம் நடக்குது. அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா யாகசாலை யாகசாலை தொடங்க போகுது. இங்கே பாருங்கள், கலசங்கள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், கும்பங்கள் வச்சுருக்காங்க. வச்சு யாகசாலையை ஆரம்பிச்சிட்டாங்க. மந்திரங்கள் ஓத ஆரம்பிச்சிருக்காங்க. இரவு நேரங்கிறனால மக்கள்கள் அவ்வளோவா இல்லை, சும்மா கம்மியாக தான் வந்திருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, போன வருடம் ஜூன் ரெண்டாந்தேதி தான் எங்கள் குலசாமி கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அது இப்போ நடந்து ஒரு வருடம் ஆனனால வருடாபிஷேகம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஒரு வழியாக யாகம் முடிஞ்சு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு இப்போ கும்பங்களுக்கெல்லாம் தீபார்த்தனை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எங்கள் கோயில் பூசாரி அவர்கிட்ட தீபார்த்தனை தட்டை கொடுத்து எல்லாத்துக்கும் திருநீறு கொடுக்க சொன்னார். இங்கே பாருங்கள், எல்லோரும் திருநீறு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. எப்பயும் நம்ம குலதெய்வத்தை மட்டும் மறக்கக்கூடாதுங்க. நம்ம குலதெய்வம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். எல்லா தெய்வத்தை விட முதல் நம்ம குலதெய்வம் தாங்க. அவர் தான் நம்மளை நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடியனால தான் அவருக்கு குலதெய்வம்னு பேர் வச்சுருக்கோம். எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்யும்போது முதல்ல நம்ம குலதெய்வத்தை தான் வணங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களை வணங்கணுங்க.
குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னாலே ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய தெய்வம் அங்கே போயிட்டு வந்தாலே நம்மளுக்கு என்ன நடக்கணுமோ அதை அவர் நடத்தி கொடுப்பாரு. அப்புறம் என்னங்க, எல்லோரும் பூசாரிகிட்ட திருநீறு வாங்கிட்டு அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு அதை வாங்க போயிட்டாங்க எல்லோரும். இங்கே பாருங்கள், இனி என்னங்க பிரசா பிரசாதத்தை வாங்கிட்டு அடுத்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அன்னதானம். அன்னதானம் வந்து சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இரவு நேரங்கும்போது அவ்வளோவா ஆட்கள் வரல. ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் வந்து வருவாங்க எல்லோரும். பொதுவாகவே நம்ம குலதெய்வத்துக்கு முடிந்த வர வருடத்தில் ஒரு நாளாவது போய் நம்ம குலதெய்வத்தை வணங்கி வரணும். அப்போ தான் அது நம்ம குடும்பத்துக்கு நல்லது. அருகில், அதாவது கோயில் பக்கத்திலே இருக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ போய் வரலாம். நம்ம தெய்வத்தை எவ்வளோ தூரம் வணங்குறோமோ அவ்வளோ ஒரு நல்லதுங்க. ஒரு வழியாக அன்னதானம் முடிஞ்சிச்சு.
சொல்லக்கூடிய வைபவமானது சுவாமிக்கு உயிரோட்டு நிகழ்ச்சியாக அலட்சந்தி வழங்கும் விழாவாக பிரம்மபாகம், விஷ்ணுபாகம், ருத்ரபாகம், மகேஸ்வரபாகம், சதாசிவபாகம்.
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வத்துடைய கோயில் நிர்வாகிகள் எல்லாத்துக்கும் பரிவட்டம் கட்டி மரியாதை செலுத்துகிறோம். அதைத்தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.
ஓம் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, எங்கள் குலதெய்வம் குருந்தாருடையாருக்கு அர்ச்சனைகள் ஆராதனைகள்லாம் சிறப்பாக நடைபெற்றது. நாங்களும் எங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி எங்கள் வேண்டுதலை எங்கள் குலதெய்வத்திடம் ஒப்படைச்சிட்டு வந்திருக்கோம். எல்லாருடைய வேண்டுதலையும் எங்கள் ஐயா நிறைவேற்றி கொடுப்பாரு. இது என்னங்க, ஒரு வழியாக நாங்கள் வருடாபிஷேகத்தை முடிச்சுட்டு இனி என்னங்க திருப்தியுடன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மறக்காமல் தியானாஸ் என்டர்டெயின்மெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.